உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்லித் தரதை திரும்ப திரும்ப கற்றுக்கோங்க. இது ஆக்ஷன் வேர்டு. நிறையா தடவை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களால் கற்றுக்க முடியும். ரொம்ப ஈஸி கற்றுக்கிறது. நான் சொன்னதுக்கப்புறம் நீங்களும் சொல்லுங்கள். ஈட், சாப்பிடு. ட்ரிங்க், குடி. கம், வா. கோ, போ. ஜம்ப், குதி. ஆட், கூட்டு. அவாய்ட், தவிர். கிரியேட், உருவாக்கு. பை, வாங்கு. செல், விற்க. கவுண்ட், எண்ணு. ஆக்செப்ட், ஏற்றுக்கொள். குக், சமை. கம்ப்ளீட், முடி. சூஸ், தேர்ந்தெடு. பாயில், கொதிக்கவை. பவுன்ஸ், துள்ளு. செக், சரிபார். டிக், தோண்டு. டூ, செய். டிராக், இழு. Eat, I eat a mango அப்படின்னு சென்டென்ஸில் யூஸ் பண்ண முடியும். I drink milk. I come to your house. Come here அப்படின்னு யூஸ் பண்ணுங்க. Go there. Jump, குதின்னு சொல்லணும். ஆட், கூட்டு. அவாய்ட், தவிர். Create, I can create new things. Go and buy a packet of milk அப்படின்னு சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாம். கவுண்ட், எண்ணு. Count all these money. இந்த பணத்தை எல்லாம் எண்ணு. ஆக்செப்ட், ஏற்றுக்கொள். சமை, குக். கம்ப்ளீட், முடி. Complete this work அப்படின்னு சொல்லலாம். சூஸ், தேர்ந்தெடு. பாயில், கொதிக்கவை. பவுன்ஸ், துள்ளு. செக், சரிபார். Check this files அப்படின்னு சொல்லலாம். டிக், தோண்டு. டூ, செய். டிராக், இழு. Okay, drag the chair you can say, or drag this. Okay, சென்டென்ஸில் நல்லா யூஸ் பண்ண முடியும் உங்களால். நான் சொல்கிறத திரும்ப திரும்பியும் சொல்லி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, வாக்கியம் கூட அமைக்க முடியும் இது மூலமாக. Okay, sentence, you can frame sentences. Okay, yeah, திரும்ப திரும்ப கேட்டு நல்லா கற்றுக்கோங்க. Okay, thank you.